கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரூத் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்லுவதாக நாம் வாசிக்கிறோம். நாமும் இப்படிப்பட்ட நிறைவான பலனை அனுபவிக்க வேண்டுமென்றால் நாம் யாரை அடைக்கலமாக கொண்டுள்ளோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ரூத் மோவாபிய பெண். ஆனால் நகோமியுடைய தேவனை தன்னுடைய தேவனாகவும் நகோமியின் ஜனங்களை தன்னுடைய ஜனங்களாகவும் அவள் ஏற்றுக்கொண்டு தேவனை அவள் அடைக்கலமாய் கொண்டதினாலே அவளுடைய அடையாளங்கள் மாற்றப்பட்டது. போவாசினுடைய நிலம் அவளுக்கு தற்செயலாய் அமைந்தாலும் அது தேவ செயலாகவே இருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை ஒடுக்குகிற, நம்மை அநேக சூழ்நிலைகளிலே கண்ணீர் விட வைக்கிற நேரங்கள் உண்டு. நமக்கு நமக்காக விசாரிப்பதற்கு யாரும் இல்லையே, நம்மை பாதுகாப்பதற்கு நம்மை தேற்றுவதற்கு ஒரு கரம் கூட இல்லையே என்று அங்கலாய்க்கிற அந்த சூழ்நிலைகளிலே தேவனுடைய வார்த்தையை மாத்திரம் நீங்கள் பிடித்து கொண்டு கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அவருடைய வார்த்தையை மாத்திரம் நாம் அடைக்கலமாய் கொள்ளுவோமானால் நாமும் இப்படிப்பட்ட நிறைவான பலனை அனுபவிக்கிறவர்களாகவே இருப்போம். ஏனென்றால் தேவனுடைய செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது. சர்வ வல்லவருடைய நிழலில் நாம் தங்கும் பொழுது உன்னதமானவருடைய மறைவிலே நாம் வைக்கப்படுகிறோம். சத்துரு நம்மை நெருங்க முடியாது. சங்கீதக்காரன் இதை அனுபவித்ததினாலே என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கனுக்கும் என்னை சூழ்ந்து கொள்ளுகிற பிராண பகைஞனுக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும் என்று சொல்லுகிறார். நம்மை இப்படிப்பட்ட காரியங்கள் சூழ்ந்து கொள்ளும் பொழுது தேவனுடைய நிழல் மாத்திரமே, கரம் மாத்திரமே நம்மை காப்பாற்ற முடியும். ஆகவே கர்த்தருடைய செட்டைகளின் கீழே நாம் அடைக்கலமாய் வரும் பொழுது நாம் எதிர்பார்க்கல பார்க்கிற நிறைவான பலனை நாம் கண்டுகொள்ள முடியும். சங்கீதம் முப்பத்தி ஆறு ஒன்பதிலே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைவார்கள் என்று பார்க்கிறோம். என்றோ அணைந்து போக வேண்டிய நம்முடைய திரி இன்றும் எரிந்து கொண்டு இருக்குமே ஆனால் அவருடைய கிருபை நமக்கு எவ்வளவு அருமையாக இருந்தது. ஆகவே அவருடைய செட்டைகளின் கீழே நாம் அடைக்கலமாயிருப்போம். விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன் என்று தாவீது சொல்லுகிறார். நமக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் எல்லாவற்றையும் மறந்து கர்த்தருடைய சமூகத்தை மாத்திரம் நாம் நம்பியிருப்போமானால் நம்முடைய இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் நாம் கடந்து சென்று நிறைவான பலனை நாம் அனுபவிப்போம். அவருடைய செட்டைகளின் கீழே பாதுகாப்பு உண்டு. நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களிகூறுவேன் என்று சொல்லுகிறார். தேவனை மாத்திரம் நாம் அடைக்கலமாய் கொள்ளும் பொழுது நம்மளுடைய பாரங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் மறந்து நாம் தேவனுக்குள்ளாய் களி கூறுகிறவர்களாகவே இருப்போம். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவனை மாத்திரமே அடைக்கலமாய் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட நிறைவான ஆசீர்வாதம் நமக்கு வரும் பொழுது குறைவுகள் எல்லாம் அகன்று போகும். உங்கள் பாரங்கள், கண்ணீர்கள், கவலைகள், ஏக்கங்கள் எல்லாம் மாறி போகும். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை அறிக்கையிடுங்கள். நிறைவான பலனை எதிர்பாருங்கள். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு நிறைவான பலனை தருவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒளிந்து போகும் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலும் நிறைவான பலனை எதிர்பார்த்து உடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த வேளையிலே நீ நோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இவர்கள் எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களிலும் தேவன் நீர் நிறைவான பலனை நீர் கட்டளையிடுவீராக. பிள்ளைகளுக்கு வேண்டிய பாதுகாப்பை தாங்க. உடைய வார்த்தைகளை கொண்டு நீர் அவர்களை தேற்றும்படியாய் ஒவ்வொரு நாளும் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கி நிறைவானவற்றை அருள் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் உடைய பிள்ளைகளுக்கு நன்மையாகவே இருக்கட்டும். ஆண்டவரே, உடைய செட்டைகளின் நிழலிலே பாதுகாப்புண்டு கர்த்தாவே, ஆரோக்கியம் உண்டு, சுகம் உண்டு, பலன் உண்டு என்பதை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். அதன்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் நடத்தும்படியாய் அவர்களை ஆண்டவரே ஸ்தோத்திரம் உடைய நிறைவான பலனினாலே நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் கேட்கிறேன். தாழ்த்துகிறேன், தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.